என்ன ஜோசியரே, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வந்திருக்கம்மா. என்ன மன்னிச்சிருக்கம்மா.
ஜோசியரே,
அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா, என்ன மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்கம்மா.
என்ன பண்றீங்க நீங்க? சிவா, தூக்க வர எழுந்துருங்க, எழுந்துருங்க முதல்ல.
எந்திரிங்க ஐயா, எந்திரிங்க, முதல்ல எந்திரிங்க.
என்னாச்சு, ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க?
அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
நீங்க எதுக்காக என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க? எனக்கு புரியல.
மன்னிக்க முடியாத அளவுக்கு நான் உங்களுக்கு பாவம் பண்ணிட்டேம்மா.
என்ன பாவம் பண்ணா?
அப்படி என்ன நீங்க பாவம் பண்ணீங்க?
அம்மா, அன்னைக்கு நான் இங்க வந்து சோழி உருட்டி நான் சொன்ன ஜோசியெல்லாம் பொய்மா.
ஐயோ,
சோழி உருட்டினப்ப ரெட்டப்பட விழுந்திருக்கம்மா. அப்படி ரெட்டப்பட விழுந்தா உத்தியோகத்துல இருக்கிறவங்களோட உயிரையே எடுப்பான். கம்பெனி நிர்வாக பொறுப்பு எல்லாத்துல இருந்தும் விலகியே இருக்கணும். அப்ப மட்டும்தான் நீங்க தப்பிக்கவே முடியும்.
நீங்க எனக்கு சொன்ன ஜோசியம் பொய்யா? எதுக்காக சொன்னீங்க? சொல்லுங்க, எதுக்காக சொன்னீங்க?
சொல்றேம்மா. என் பொண்ணுக்கு நுரையீரல் பாதிப்பு வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்திருந்தம்மா. அது குணமாகணும்னா நிறைய பணம் செலவாகணும்னு டாக்டர் சொல்லிட்டாரு. என் பொண்ணோட வீட்டுக்காரரும் அவ்வளவு பணம் செலவு பண்றதுக்கு என்கிட்ட எதுவும் இல்லை, நீங்களே குணப்படுத்தி அனுப்பிடுங்கன்னு என்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. நான் ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பதான் இவங்க என்னை பார்க்க வந்தாங்கம்மா. என் சூழ்நிலை தெரிஞ்சுக்கிட்டு உங்க பொண்ணோட வைத்தியத்துக்கு நான் பணம் தரேன், ஆனா நீங்க அதுக்கு கைமாறா எனக்கு ஒரு உதவி செய்யணும்னு கேட்டாங்கம்மா. நான் என்ன உதவின்னு கேட்டம்மா. அதுக்கு எங்க வீட்டுல ஒரே பிரச்சனையா இருக்கு, அதனால உங்களை சோழி போட்டு ஜோசியம் பார்க்க கூப்பிடுவோம். அங்க வந்து எங்க அம்மாவுக்கு நேரம் சரியில்லை, அவங்க தொடர்ந்து நிர்வாக பொறுப்புல இருந்தா உயிருக்கே ஆபத்துன்னு சொல்ல சொன்னாங்கம்மா.
அடி பாவிங்களா, இவ்ளோ பிளான் அடி போட்டிருக்கீங்க.
என் பொண்ணை காப்பாத்துறதுக்கு பணம் வாங்கிட்டு மனச கல்லாக்கிக்கிட்டு நீங்க நம்புற மாதிரி அந்த பொய்ய நான் சொன்னம்மா. என்னை மன்னிச்சிருங்கம்மா. ஜோசியத்துக்கு துரோகம் பண்ணி வாங்கின பணத்தால என் பொண்ணை காப்பாத்த முடியலம்மா. அவ இறந்து போயிட்டாம்மா.
நான் பண்ணது எவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கு இப்பதாம்மா புரியுது. அதுக்கு அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு பிராயச்சித்தம் தேடலாம் தான் உங்களை பார்க்க வந்தாம்மா.